கிராமக்குள்ள மதிய நேரம் வாடி பொண்ணு தில்லா டாங்கு டாங்கு. Very very dangerous man M K R and Maruthamani. என்ன உன்னை காத்திருக்காங்களோ? தில்லா டாங்கு டாங்கு சும்மா திருப்பி போட்டு வாங்கு. தில்லா டாங்கு ஹே ஹே போடா ஹே ஹே ஹே. தனநானே தன்னானே தனநானே தன்னானே தனநானே தன்னானே ஞ ஞ ஞ ஞ தனநானே ஹே ஹே.
ஐயோ அப்படியே இருக்கிற மாதிரியே வாவான்னு கூப்பிடுது. ஆளு ஆளுக்கு டவார சட்டைக்கு சம்மந்தம் இல்லையே. இங்க பாரு மரியாதை.
ஏலே, நாடகம் நடக்கும்போது இங்கே என்னடா பண்ற?
பியூட்டிஃபுல்.
ஏய்
மஞ்சூர்ல கடாவட்டு.
சரி என்ன பண்ண போற?
கடாவட்டா இல்ல கடாவட்டா?
கெடா வெட்டா? கெடா வெட்டா நான் கேக்குறேன். உன் தலையை வெட்டி எப்படி தெரிஞ்சுக்க.
சமைக்க வந்திருக்கேன். போட்டு
இங்க சமைக்க வர நீ?
அண்ணே, அடுப்புல இருக்க சாம்பலை பூரா அள்ளிட்டியாடா.
அவன் போட்டு கிண்டிடுறேன் கிண்டி
ஏய் என்ன தங்கிட்ட நான் கேக்குறேன். கரண்டிய பாரு, கரண்டி தூ கொடுத்த ஏங்க
பொறுமசாமி பொறுமசாமி பொறுமை. ஐயோ
பொழந்துருவேன்.
இவ்வளவு அவசரப்பட்டு
பொறுமசாமி.
இங்க பாருங்க, சும்மா நிறுத்தியா.
தலைவா தலை எங்க இருந்த தலைவா
ஊம்ப பண்ணாங்க.
தலைவா போடுறா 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 மாடு புடி போடுறா.
ஏய்
ஐயோ
ஏய், அவன் கரண்டி வச்சிருக்கேன், எப்படி உன் குத்தூசியை காலி பண்ணிடுவேன்.
ஹலோ மிஸ்டர், பார்க்க அழகா இருக்கிறீங்க, கோவப்படக்கூடாது.
ப்ரோ, நீங்கள் சமையல் மாஸ்டர், உங்களை ஏற்கனவே நான் பார்த்துருக்கேனே, பரமக்குடியில் எலுமிச்சம்பழம் பறிக்க தெரிஞ்சிலே.
ஆமா,
ப்ரோ, உங்கள் சமையலுக்கு இந்த பொருளைய காய்கறி நறுக்க வச்சுக்கோங்க.
அந்த பிள்ளை விடுறியா?
ஏய் உருளி அவன் எதுக்கு
ஏய், பெரிய மாஸ்டர்ப்பா.
வேலைக்கு வர்றியாமா?
விஜய் டிவி, புதிய டிவிலாம் வந்து வருதேன், இது ஒன்று வருது.
சார்?
நீ வேற ஒண்ணுமே செய்ய வேணாம்.
வேணும் என்னாச்சு?
நீ அடுப்பா மட்டும் விறகா நான் தெரிஞ்சிடுறேன்.
ஏய் அடுப்பா மட்டும் இருக்கு, விறகு தண்ணி அங்கே விறகு. ஏய் சும்மா நிறுத்தினால இம்புட்டு சில்லி குச்சியை வச்சுக்கிட்டு விறகு வச்சுக்க ஆளுகளை பண்ணல.
அடி முண்டை, அது விறகு அடுப்பு இல்லை, அது சிலிண்டரு.
சிலிண்டரா என் ஓச மாட்டிடுறேன்.
ஓ ஓசை இங்க லீக் ஆகுது பல இடத்துல.
இப்போ மாட்டிக்கிறவ, அது கரண்ட் அடுப்பு.
நின்னத்தை ஓசை மாட்டுற.
கரண்ட் அடுப்புல பிளாக்க சொறிடுறேன்.
ஓ பிளக்கே சரியில்லை, சுவிட்ச் போடும் போது கரண்டே வரல. நீ என்னத்த நீ பிளக்க சொல்லுற?
சொறி பாய் சொறி பாய்.
ஏய் இங்க பாரு, முடியா
ஆ ஆ புடிச்சு உருவு புடிச்சு உருவு உருவு.
மாஸ்டர் அண்ணே, சமையல் மாஸ்டர் அண்ணே, சமையல் மாஸ்டர் அண்ணே, எனக்கு அந்த பிள்ளை அமைய மாட்டேங்குது, நீ கரெக்ட் பண்ணி உடனே.
ஏய் ஏய் உருவுமா. ஏய் ஏய் உருவட்டும்டா விட்றா.
ஏ லயன் மாறி திருப்பி போதுறான்.
அப்பாடியா,
கரண்டிய தூக்க கூட தெம்பு இல்ல. நீ என்ன?
ஆமான மொத்தமா வாங்கிடுறியா? நான் கூட பொறுத்து பொறுத்து உருவிட்டு விட்டுருவாண்டு வார்த்தை மொத்தமா மொத்தமா புடுங்கிட்டு.
ஆமா இவர் வச்சிருக்க அப்படியே பெரிய இந்த சாமியா பிடிச்ச ஆசையில உருவுறாங்க ஆளுகளை. அப்புறம் நானு ஏய் இங்க பாரு, இந்த ஜாமானை புடுங்குறத பார்த்த உயிர் போயிருந்துருச்சுக்க புடுங்கண்ணா.
சரியான
ஏவா, கரண்டி ஓங்கிட்டு இருக்கியா, சம்பளம் தரது இந்த புருஷன் தாண்டியா.
அண்ணே லைட்டாக கரெக்ட் பண்ணி லைன் பண்ணி விட்ருவோம். எல்லாமே கண
நீ கரெக்ட் பண்ண லைனை நான் கொடுக்குறேன்.
கொஞ்சம் ரூம்புக்கு வரையில கேசரி கட்டி தர்றேன். உன்னை குள்ளாம பண்ண மாட்டேன், பேசாம மேடதான் வழுக்குதம்மா,
மேடுதான் வழுக்கதம்மா,
ஊத்தி இருக்கு,
மேடையும் வழுக்குதம்மா, நல்ல நேரம் பிறக்குதம்மா.
மேடையும் வழுக்குதம்மா, நல்ல நேரம் பிறக்குதம்மா. போடா மேடையும் வழுக்குதம்மா. தூத்துக்குடி கொத்தனாரு
தூக்கி போட்டு குத்துங்க.
அடி பஞ்சு முட்டாய் சில கட்டி பட்டு வண்ண அளவுக்கு ஓட்டு.
போடு. முட்டாய் சேலை கட்டி பட்டு வண்ண ரவிக்க போட்டு.
அவளை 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 அடிச்சு கொள்றான். நான் உசுர கொடுத்து ஆடுறேன், அந்த அப்படியே நெளிக்கிறான் மயிர் மகன்.
ஓய்ய அண்ணே பூனை கத்துதுண்ணே.
லைட் ஆஃப் பண்ணுப்பா, இவளை தொக்க எடுத்து விட்றான். Hello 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 hello. இப்போ நீ தான் ப்ரோ குத்தாட்டம் போடு. இன்னைக்கு நான் எந்த பிள்ளையை தடுத்த மாதிரி நான் தடுக்கவே மாட்டேன்.
ஏன் என்ன? ஏ ஆளு வேலைக்கு நல்லா இருக்கும்டா.
எந்த வேலைக்கு? எந்த வேலைக்கு?
நாத்து நடவா கொத்து
பப்ப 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 வாயா பாரு, நாளைக்கு கிழிச்சு போன மாடி பரிசு மாதிரி ஆளுகளை.
நெளிப்புறாயிடா.
ஏய்
ஏய் அத்த பொழந்துருவேன்.
பொறுமைசாமி பொறுமைசாமி, உன் உடம்புக்கு இவ்வளோ கோபம் அதிகம் சாமி, பொறுமைசாமி.
அப்படி அடிக்கணும்.
ரொம்ப கோவப்படினா ப்ரெஷர் ஏறணும். ஏய்
ஏ எது யாருன்னா அவன் அடிச்சால நீ ஒரு அடி அடிச்சு விடு.
என்ன இருக்கு அங்க? என்ன இருக்குது அடிக்க நான் கேட்கிறேன்.
அவன் சொன்னதை அவனை சொல்றேன்.
எவன் சொன்னது?
திருந்த மாட்டான் மயிர் மகன்.
தூத்துக்குடி தூத்துக்குடி நான் சொல்லுறத
சாத்துக்குடி தூத்துக்குடி சொல்லுறத கேட்டு கேடியே.
சாப்பிடு சாப்பிடு, மூணு பரோட்டா ஒரு ஆம்லேட்.
வாப்பா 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 வாடா, ஒரு சோக்கர் வாடா.
எனக்கு வந்துச்சுடா தாயான். போடா, நான் இது அது உன் ஆளு.
ஏய் வேற ஆளை கொண்டு வந்துட்டியா?
எனக்கு கிரு மாடு, உனக்கு நாட்டு பஸ்ஸு.
அடி கருத இருக்கிற வண்டியை கொண்டு வந்துட்டியாடா? அடி அரு அரு
ஏக்கருக்கு ரெண்டாயிரத்தி இரநூறுவா தான்டா.
வாங்கு வாங்கு.
அது உங்கள் வண்டி எவ்வளோ மைலேஜ் கொடுக்குது?
நம்ம வண்டி மைலேஜே கொடுக்காது.
இது என்பில்ட்டு உக்கால திட்டு திட்டுன்னு ரோதம் அள்ளும்.
நல்லா பாட்டை போட்டு ஓட்டு.
பக்கத்துல பாம்பு.
பச்சை எடை ngோத்தா.
ஏடா தலையா தலையா ஒரு
அவன் பேச பேச அவன் கொண்டே வருவேன். இங்க வா.
கமில் கமில் பக்கத்துல.
பெரிய அவர் தலைவா. ஆமா, ரெண்டு பேரும் காலையில் காராச்சவுக்கு அடிச்சுக்கிட்டாங்க. இப்போ தலைவா எங்கேருந்து கேட்டால் ஒரு ரூமில் இருந்தோம்ன்றார். இருங்க ப்ரோ, ஏன் ஆளை கரெக்ட் பண்ணிக்கிறேன்.
ஆ ஆமாப்பா, அது கரெக்ட் ஆகாது, கரெக்ட் பண்ணிடுவார்.
என்னத்த
அது வாட்டி தொடக்க போட்டா வந்துட்டு போகுது. வா வாண்டா வந்துட்டு போகுது.
உரி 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 உரி
ஆ
பாரு, அந்த பிள்ளைக்கு பாட்டை கரெக்ட் பண்ணுறேன் பாரு. பச்சை மிளகா அது காரம் இல்லை, என் மாமனாருக்கு நெஞ்சில் ஈரம் இல்லை.
போடு. பச்சை மிளகா அது காரம் இல்ல, என் மாமனாருக்கு நெஞ்சில் ஈரம் இல்ல. ஆத்தி அம்மா
நாங்கள் குளுக்கும் போது நீங்கள் என்ன பண்ணுறீங்க ப்ரோ?
நான் மாவாட்டுறீங்களாக்கும் தள்ளி விட உண்டு அத்தை. வெளியே வெளியே சிந்தாம தள்ளி விடணும். ஆனா கிரைண்டர் நல்லா கூட கொடுக்குதுடா. குழவி கூட கடுக்கு புடுக்கு கடுக்கு புடுக்குன்றது. ஆனா கிரைண்டர் நல்ல.
தலைவா
ஐயா ஐயா தம்பி, இந்த கிரைண்டர் நான் கொஞ்சம் உளுந்து போட்டு ஆடிக்கிறட்டா?
வா
வாமா
வாமா வாமா வா வா.
வா வா வந்து
ஆறு மாமா கூப்பிடுறேன் வந்து என்ன பாரு நான் கேட்குறேன்.
வந்து தொட்டு கும்பிட்டு போறேன்.
அதை மட்டும்தான் உன்னால பண்ண முடியும்.
அது மட்டும் செஞ்சா போதும்.
வா வரல,
நல்ல கட்ட.
நல்ல கட்டே நாட்டு கட்டே நம்ம கிட்டே மாட்டிக்கிட்டே.
ஏ லக்காயா ஏ எலரிசி நல்ல எலசு படுவாசியா தன்னே நானே.
உவ தன்னை நானே தன்னை நானே.
இந்த பிள்ளைக்கு கவட்டில் எதுவும் வருவாடா?
ஐயோ ஐயோ ஐயோ
நான் பொம்பளடா முண்டை, அவதான். ஏ சூப்பர் சூப்பர், உண்மையிலே நல்லா ஆடுறேன்.
தம்பி ப்ரோ, ஐயோ அதே நான் கட்டி கொடுத்தானே. ஏய் வாமா, ஏய்
அண்ணே பெருத்த அவமான நீ போய் கட்டி புண்ணே போனே.
பெருத்த ஆமா, ஏய் வாமா, ஏய் அப்படிலாம் அவங்க எப்படி கட்டிப்பிடித்தாங்க? ஏ நீ வரட்டும். ஆமா, எனக்கு ஒரு உள்ள கூட செட் ஆகுதுல்லடா.
அண்ணே இந்த கப்ளிங்க கேள்ல,
ஏய் என்கிட்ட சும்மா தம்பா வா, என்கிட்ட ஒன்றும் ப்ராப்ளமே வராதுமா.
அதனாலதான் வரலன்றேன்.
கப்ளிங் நோ ஓஸ்.
அதனால வா, உனக்கு எந்த பாதிப்பும் ஆகாது.
அது எனக்கு தெரியும். எந்த பிள்ளைகளுக்கும் எந்த பாதிப்பு ஆகாது உங்க கூட வந்தா அது தெரியும்.
அப்புறம் என்ன கட்டிப்பிடி மாறுவட்டும்.
சரி சரி, இந்த மாதிரி வேஸ்ட் ஆள்கிட்ட வேஸ்ட் ஃப்ளோ நீ வர வரவே மாட்டேன்.
நம் நம் நம்ம நம்ம
சொல்லி அடிப்பேனடி அடிச்சன அனத்தி அடிதானடி.
சொல்லி அடிப்பேன் அடி அடிச்சத நான் நெத்தி அடிதான் அடி.
ஏன் அவன் போவியா?
உங்களை பார்க்கும்போது எங்க அப்பா மாதிரி இருக்கு, வரமாட்டேன்.
ஐயோ ஐயோ தலையில இடியோ.
ஏ நீ அங்கிட்டு பொத்திட்டு போமா அங்கிட்டு.
அப்பா மாதிரி
நீ பார்த்தா சாணி வளர்க்குற பொம்பளை மாதிரி இருந்துக்கிட்டு இருக்கு.
ஏ அப்பா மாதிரி இருந்தா சந்தேகப்பட மாட்டாங்கன்னு சொல்லுது.
சாரி
அடுத்தாடா ஏய்
சொல்லி அடிப்பேன்.
சொல்லி அடிப்பேன் அடி, அடிச்சதை நான் எட்டி அடிதான் அடி.
தெரியாம சேச்சி பிள்ளை மண்ணல்றேன் பாரு. என்கிட்ட வரும்போது பக்கெட்டை அப்படியே குன்றேன், ஓன்ட்ட அப்படியே லாங்குறான்.
வச்சுக்க ஆத்திரம்.
அது இன்னும் ஒருத்தன் பொண்டாட்டிடா கெஞ்சி கெதறி காசுக்காக கூலிக்காக கூட்டு வந்திருக்கேன். நீ எல்லாத்தையும் கெடுத்து விட்றா மயிரும்.
கூப்பிட்டு வந்தா வேலை செய்ய சொல்லு.
அண்ணே மண்டி போட்டு
வேலை செய்யாட்டா அவனை போட்டு மசத்தை அறு. எப்படி இந்த சூத்து ஊற்றி சொல்கிற அளவுக்கு என்னடி நடந்துக்கிற? அனுசரிச்சுக்க. நான் ஓனராக இருந்தாலும் அவன் தான் கணக்கு வழக்கு பார்க்குருவேன்.
அவ ஓனர் வேலை இவரும் நான் தான் செய்வேன்.
என்ன வேலையா?
உன் மூஞ்சியை பார்த்தா மலையில ரோட்டில் படுத்த நட்டுவாக்காளி மாதிரி. ஐயோ ஐயோ
நட்டுவாக்காளி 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 மருதவங்க நட்டுவாக்காளிக்கு கொடுக்கறக்கும் மருதமணிக்கும்.
அண்ணே நம்ம அண்ணே சொல்ல வருதுண்ணே.
அண்ணே மயத்த புடுங்க வருது. நீதாண்டா தெளிவாக்கிறானா ஆடிச்சியா?
அட வாயா.
நானும் எப்படி
சிங்கனா சிங்கி அடியா மங்கி மலஞ்சு கும்மி அடியா அரியா அரியா அரியா.
சிஞ்சா சிங்கடி சிரிச்சா நெத்தி அடி மனச்சு மனச்சு கும்மி அடி.
மாடு ஆத்துக்குள்ள மண்ணள்ளி வண்டியில மண்ணள்ளி போகலன்னா தட்டி கொடுப்பாங்க. அந்த மாதிரி என்ன தட்டி கொடுக்குற?
நான் ரொம்ப சாப்பிட்டேன்.
சண்டைக்கு வந்த கிளி சாட சொல்லி பேசுதடி, சண்டைக்கு வந்த கிளி சாட சொல்லி பேசுதடி, முத்தம்மா முத்தம்மா பக்க வேற வெக்கம்மா, முத்தம்மா முத்தம்மா பக்க வேற வெக்கம்மா, முத்தாளத்து மானு முத்து பூவாடி. நான் ஐயப்பன் கோயிலுக்கு போறேத்தா.
சாமியே
சர்வையப்பா. இப்ப நீ தானே சொன்ன அந்த பிள்ளை ஏன்ட்டெல்லாம் வராதான்னு.
நம்மளால கருது இருக்கிற வண்டியெல்லாம் ஓட்ட தெரியாது தம்பி.
ஏன்
நான் சும்மா குட்டியானவே ஓட்டி முன்ன முன்ன போறதுக்கு பெரிய கஷ்டப்படுவேன். அது பெரிய கருத இருக்கிற வண்டி, அது வரப்புக்குள்ளெல்லாம் திருக்கணும். நம்மள நீதான் வரப்புலாம் ஏறி டம்.
மஞ்சூரு கம்மாய்க்குள்ளே ஒண்டியாக போகாதடி.
மஞ்சூரு கம்மாக்குள்ளே ஒண்டியாக போகாதடி.
காளியமேங்கோயில் இருக்கு என் கட்டான கட்டழகே. ஆமா பார்த்து வர போய் வருவோம் என் பொட்டான பூவழகே.
மஞ்சூரு கம்மாக்குள்ளே
அன்புக்குரிய உறவுகளே,
மஞ்சூரு கம்மா
அன்புக்குரிய உறவுகளே, அமைதியா இருங்க.
அண்ணன் இங்க என்ன நடக்குதுன்னு பாருண்ணே.
அண்ணே இல்லையா, அறிவு இருந்தால் எவனும் செய்ய மாட்டான்டா. எப்போ நகைச்சுவை ஒன்று. அன்புக்குரிய என் பாச உறவுகளே, இந்த மஞ்சூர் கிராமம் எத்தனையோ பேர்த்த வாழ வைத்த கிராமம் என்று நினைக்கிறேன். கணவன் இல்லாத பெண்களுக்குத்தான் அதனுடைய வலியும் குழந்தையை வளர்க்கக்கூடிய வேதனையும் தெரியும். தன்னுடைய குழந்தைகளை வைத்து கஷ்டப்படக்கூடிய இந்த சகோதரியை ஏன் மேடையிலே இங்கே நடிக்க வைத்தேன் என்றால், நான் கொடுக்கக்கூடிய இந்த பணம் இந்த குழந்தைகளை பசி இல்லாமல் அந்த தாய் வளர்ப்பா என்ற ஒரு நல்ல எண்ணத்தோடு தான். என்னையை பொறுத்தளவு யாரும் பெரிய ஆள் இல்லை. அதனால தான் அந்த பெண்மணியை இங்கே நடிக்க வச்சேன். அதுக்கு வாய்ப்பு கொடுத்த மஞ்சூரில் இருக்கக்கூடிய அத்தனை உறவு பாதத்துக்கும் நன்றி, நன்றி.
போட்டாங்களாவா?
லட்சுமி லட்சுமி
போடலை. டான்ஸாக நடிக்கும் அன்பு சகோதரி புதுகை லட்சுமி அவர்களுக்கு மஞ்சூர் கிராமத்தார் சார்பாக பொன்னாடி ஒத்து கௌரவம்.
அண்ணே, மணியனனுக்கு.
இங்கே பப்புனாக நடத்தி கொண்டிருக்க அன்பு அண்ணன் நான் திருந்தவே மாட்டேன். காரியாபட்டி அருகாமல் உள்ள மருதங்குடி மண்ணின் மைந்தன் அன்பு அண்ணன் ஏ மருதமணி அவர்களுக்கு பொன்னாடை போத்து கௌரவப்படுத்துறார். நன்றி சொல்லு.
ஏன் சொல்லணுமா?
உன் உன் உன்
என்ன ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு அரை போய் மோரமாக விட்டாங்க. ஐம்பது ரூபாய்க்கு ஒரு துண்டு தானே போட்டிருக்காங்க. சரி இருந்தாலும் சொல்கிறேன், நீ சொல்ல சொல்கிறேன்னு நன்றி.
எங்களை இங்கே வருடந்தோறும் அழைத்து வந்து அன்பு காட்டி ஆதரவு கொடுத்து மறக்க முடியாத எத்தனை கிராமங்கள் இருந்தாலும் அதில் ஒரு கிராமமாக நாங்கள் அதிக நேரம் சொல்லிக் கொண்டிருப்பது மஞ்சூர் கிராம பொதுமக்களே, தாய்மார்களே, பள்ளி கல்லூரி மாணவ செல்வங்களே, விழா கமிட்டியார்களே, ஊர் முக்கியஸ்தர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் நாடக குடும்பத்தின் சார்பாகவும் என்னுடைய மருதங்குடி மண்ணின் சார்பாக நன்றி வணக்கம் என்று சொல்லு.
ஆமா, அங்கேருந்து கூப்பிட்டு வந்து சாப்பாடை போட்டு பெத்தையை போட்டு படுக்க தூங்க போட்டாங்க. அவங்களுக்கு நன்றி சொல்ல வேர்க்க வேர்க்க ஆட வச்சுதான் காசு. எங்களுக்கெல்லாம் பொன்னாடை உயர்த்தி கௌரவப்படுத்தி விழா கமிட்டியார்களுக்கும் கிராமத்தார்களுக்கும் எங்கள் ரத்தமான சொந்தங்களுக்கும் வெளிநாட்டிலிருந்து ரசிக்கக்கூடிய ரசிக பெருமக்களுக்கும் இராணுவ வீரர்களுக்கும் காவல்துறை அதிகாரிகளுக்கும் என் சார்பாகவும் என்னை பேரும் புகழும் வாங்கி தந்த இந்த உலகமெல்லாம் எனக்கு சொந்தங்கள் இவ்வளவு சொந்தங்கள் ஏற்படுத்தி கொடுத்திய அன்பு தம்பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் சார்பாகவும் எங்கள் இருவர்களையும் இந்த உலகமெல்லாம் தெரியப்படுத்திய அன்பு தம்பிகள் காடமங்கலம் முருகன், கண்டிலான் தங்கப்பாண்டி, தம்பி அருண் மீடியா, தம்பி குருவேந்தல் பாண்டி, இந்த நாலு பேர் சார்பாகவும் நன்றி, நல்லது, வணக்கம். வணக் வணக்கம். பல முறை சொன்ன
அதே வணக்கம் சொல்லிட்டு அங்கே கப்ளிங்க தான் போகிறேன். இவன் கவுச்சி பாட்டில் மாடை எடுக்காம இருக்க முடியாதா?
கப்பலிங்க ஓசை வச்சுக்கிட்டு கப்பலிங்களை சொருகள் என்ன தண்ணி சொட்டு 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 சொட்டுன்னு.
அண்ணே இந்த கப்ளிங் ஓசுனா என்னண்ணே?
அவன் அரடா
அண்ணே சொல்லுண்ணே, எனக்கு மண்டையை வலிக்குதுண்ணே. அண்ணே எனக்கு தெரியலண்ணே.
எல்லாத்துக்கும் தெரியும்டா, நான் தெரிய வச்சுட்டேன்டா.
தெரியாதுடா அவனுக்கு பாவம் சின்ன பையன் தெரியலைன்னு கேட்கிறானே.
அண்ணே எனக்கு தெரியலண்ணே, சொல்லுண்ணே. தெரியலண்ணே தெரியலண்ணே.
தலைவா தம்பி அழுகாத.
சொல் சொல்லுண்ணே.
ஓசு என்றால்
அண்ணே அண்ணே சொல்லட்டும்ண்ணே.
தெரியும்டா என் தம்பிகளுக்கு போகிறேன்.
ஏ அவங்களுக்கு தெரியல, அவனுக்கு தெரியல என்றானே.
உனக்கு தெரியுதா தெரியலையா?
சத்தியமா தெரியாதுண்ணே.
வீக்கே செருப்பு இருந்த ஒன்று எடுத்து போடுவேன்.
அண்ணே அண்ணே சொல்லு.
நேற்று பையன் ஏழாவது படிக்கணும்னு தெரியுது, நீ எருவு மாடு மாதிரி இருக்க, தெரியாதா?
அழுதுருவே, சொல்லுங்க
திம்மி கூலி மேனா இருக்கேன்.
சொல்லுண்ணே.
சரி,
நீ வாடா, நீ வேணாம், ஓய்விடு, அப்புறமேல உன்னை கூப்பிட்டுக்கிறேன், நீ வா.
ஏன் அது கசகசன்னு ஆயிடுச்சா?
அடே, ஒரு மாடை அவுத்து விடணும்னா முத ஊரில் ஒரு வாடி அடித்து அவுத்து விடணும்.
இதுல வேர்த்து கசகசன்னு ஆயிடுச்சு.
ஊர் வாடியில் விளையாண்டுச்சுன்னா அப்புறம் தான் பெரிய பெரிய ஜல்லிக்கட்டு கொண்டு போகணும். அதனால் உள்ளூர்லேயே அந்த மாடு பேர் வாங்கிருச்சு. அடுத்து வெளியூரில் ஆட விடலாம். வாழ்த்துக்கள் சகோதரி. நீ நோகாமல் சம்பளம் வாங்கிட்டு போகலான்னு நினைக்கிற குஞ்சு தக்காளி முண்டை இங்கே வா. அந்த பிள்ளைய ஆட விட்டுட்டு பெரிய நம்ம சர்க்கர் மக மாதிரி தான் நிற்பேன்.
ஆனா பிள்ளை நல்ல பிள்ளைதான், சிமெண்ட் மட்டும் காணல.
ஏன் லேசா சென்ட்ரிங்க போட்டு சல்லி ஏற்றி விடு. ஐயே, எப்போ எடுத்தாலும் அவனுக்கே கம்பெனி கொடுத்து அனுசரித்து போகாத, அவன் கெட்டவ. அந்த வத்தியா அந்த வத்தியா அந்த வத்தியா மூக்கை புடைக்கிறான்னா அவனை இழுக்கிறான், ஜப்ப கவிடுவேன். அப்படியாப்பா என்னப்பா மணிகண்டா, அண்ணனுக்கு லவ் மூடு ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
அண்ணே. ஆஹா
மூடு வந்துருச்சா? ஐயோ தம்பி ராதா அவர்களே, உங்களுக்கு மூடு வந்து விட்டதா? எகனுக்குள்ள வந்திருக்கு? பரமக்குடிக்கிட்ட வந்திருக்கா இல்ல பார்த்திபனூர்கிட்ட வந்திருக்கா?
வீரசோளம்.
ஓ போங்க.
ஏய்
ஏய் பாசமா கூப்பிடியா? ஆளுங்களை எப்படி நல்லா
ஏய் குஜு அடிமே
என்ன குத்து உன்னை போட்டு.
அண்ணே, அண்ணிய பாசமா கூப்பிடுங்கண்ணே, கட்டி பிடிங்கண்ணே.
காதல் வந்தா பொம்பளை பிள்ளைக்கு மூடு வரணும்.
பெட்டிக்காரன் இப்போ பல்லவா அட்டி வாங்க போனேன். ஏழே, அப்போ எனக்கு நீ இவங்க அண்ணியா உன் சோல்டரில் போட்டு புரோட்டா பண்ணிடுறாங்களே. வாங்க கண்ணே,
கண்ணே வெள்ளையம்மா.
அது கட்டப்பொம்மன் நாடகம் ப்ரோ. உன்னை நான் காலையில் சீமக்கருவுக்குள்ள வர சொல்லுவேன்.
ஏ அங்கெல்லாம் காலையில போனீங்கன்னா முள்ளு தெரியாம போய் போய் வேணாம்டா. எதுக்கு அங்க ஒன்பது மணிக்கு மேல போக பண்ணா?
விறகு வெட்ட போகிறோம்னேன்.
ஆ லெப்ட் லெப்ட் எங்கிட்டு திரும்ப
ஆமாம், ஜாக்கி ஏற்றி கண்டனில் லாரி டயரை கலட்ட போகிறார். இருடா.
சாக்கி ஏத்தவா? ஆ போ.
என் வாழ்க்கையில எத்தனையே இன்னல்கள் இடையூறுகள்.
அவன் வாழ்க்கையில என்னைக்குமே உலக்கையை விட்டுருக்கவே மாட்டான்.
ஓ my God!
Vicks முட்டாக்கி அடிச்சுக்கிட்டாங்க ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி அவங்க அக்கப்போர். நீ எதையுமே கண்டுக்கிறாது. ஏன்னா மற்ற ஆளுக மாதிரி நான் சைட் பார்வோர்டு. ஏன்னா
மத்தாளு மாதிரி அவன் எதுவுமே பண்ண மாட்டான். நல்ல போர்வையை இழுத்து பொத்தி படுத்து தூங்கிடுவான்.
ஆமாம், அவர் நீக்குறக்காரனுக்கே டப்பு கொடுத்தவர்.
இந்த நீக்குறக்காரங்க எப்படி இருப்பாங்க?
வெள்ளத்துக்கிட்டு பாடுறான்.
முண்டைக்கு ஒன்று மாத்திரை ஓட்டாத்தே ஒன்றுக்கே வருது.
உனக்கு தானே தெரியும் தம்பி என்னுடைய அருமை.
என் அருகில் வா.
அருகில் போ போ போகத்தான் சொன்னேன், போகத்தானே சொன்னேன், நான் வேணாம்டா சொன்னேன்.
கெஞ்சுடா.
ஏ போமா.
போக முடியாது பையன்,
ஐயோ தெய்வமே, நீ போனேன்னு எனக்கு சம்பளம் கொடுக்க மாட்டியா?
காலில் வந்து கெஞ்சு.
போ.
போக முடியாது போயா.
அக்கா அக்கா
ஐயோ நீ அப்படி சொன்னாத. ஆட்டா ஆட்டா ஒரு வட்டம் காலில் கும்பிட்டு
போய் நல்லா வந்து போயா, நான் வரமாட்டேன்.
சொல்லு
அக்கா அக்கா போங்க அக்கா. அக்கா சின்னம்மா மகளே
ஏய் சின்ன மாமாங்களா?
மச்சான் மச்சான்.
சின்ன மாமா
வா தங்கச்சி வா. அதான் தாயே.
தங்கச்சியா? ஏய்
ஏ காசு கொடுக்க மாட்டேன் காலையில. நீ கட்டி முடிக்கலாம் ஐநூறுரூவா குறைப்பேன். ஏ திரும்பலைன்னா முக்கால் ரூபா குறைப்பேன். திரும்ப
உங்களுக்கா எனக்கா?
எனக்கு குறைப்பேன்.
அப்ப
ஏ உனக்கு ஒட்டிப்போ ஒட்டிப்போ ஒத்திப்போ ஒத்திப்போ கொஞ்சம் ஓரமா ஒத்திப்போ.
உனக்காக நான் டூலர் பைக் வாங்கி உன்னைய கட்டி பிடிக்க சொல்லி ஓட்டுவேன். வசனம் தெரியாமல் முண்டை மறந்துட்டேன்.
இப்ப நான் அதே இப்ப நான் என்ன சொல்லணும்?
வண்டி ஓட்டுது ஒன்று
வண்டி ஓட்ட
அண்ணன் மண்டி ஓட்டு என்ன பண்ணுது?
நூறு நாள் வேலை இருக்குது. இருடா.
சுத்தம் செய்யறேன்டா வண்டி ஓட்டு.
உனக்கு நான் வரும்போது பிரே ரைஸ் வாங்கிட்டு வரவா?
பிரேரத் வேணா நாங்க கரண்டி வாங்கிட்டு வரவா? சாப்பிடு, கையில படாம சாப்பிடு.
ப்ரோ லவ் மேட்ருடா. உன் தலையில் நான் மல்லிகைப்பூ வச்சுக்கிட்டு உன் மடியிலே படுக்கணும். எப்படி உன் புருஷியா வந்துடுவேன் அலறி எந்திரிக்கிறேன். என்ன பண்ணாலும் யூடியூப்பில் பார்த்துட்டு போன அடிச்சு கொத்தங்கம்மன்னு வைறாங்கடா.
தலைவா மல்லிகைப்பூ வாங்கி மண்டையில வச்சுட்டு
நாடகத்தை கெடுக்க பார்க்குறான்டா. வர்ற பாரு. வா அண்ணே.
போடா. நீ மல்லிகைப்பூ வாங்கி வச்சுட்டு மடியில படுக்கிறவங்களுக்கு உங்களுக்கு எதுக்கு அனுப்பிடுற? ஏதாவது
ஏய் காதல்ல என் இளைஞர்கள் அத்தனை பேருமே புனிதமானவர்கள்.
அப்படி சொல்லாதீங்க.
ஏய் கல்யாணம் பண்ணாதான் லப் லப்பு. ஆ
பொய் பேசக்கூடாது. அந்த லவ் பண்ண அவங்களை ஏமாத்துறதுக்காண்டி உன்னை எச்சிய கீழே துப்போட மாட்டேன், கையில வாங்கிட்டு நக்கு வேண்டுவாங்க. கட்டுனா இவளை கட்டணும், தாலி எடுப்புற அவளை வெட்டணும்.
அண்ணே அங்கே அங்கே போயிட்டானே.
நோத்தா பொழந்து வருவேன் நோத்தா.
கொஞ்ச நேரத்துக்குள்ளே வரனே டோல்கட்டை தாண்டி போயிட்டா.
அவர் நல்லா வாயில வந்து ரெண்டு பேருக்கும் ஒண்ணுக்கு ரெண்டு பேருக்கும் நீ அங்க போய் ஆள் ஒண்ணு வேணும் தமிழ்.
ஏய் வா.
ஆமா ஆமா, லவ் பொய்யே, லவ் பொய்யே.
லவ்லாம் பொய்யா பங்காளி?
லவ் வாழ்க, லவ் தோ. ஐயோ என்ன
ஏய் பூரா பேரும் கல வெட்டி வருவாங்க உன்னைய. பூரா லவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க ப்ரோலாம்.
ஏய் இப்பெல்லாம் ஏ தம்பி தம்பி அவர்களை இப்பெல்லாம் யாரும் லவ் பண்றது இல்லை.
ஏய்
செல்லுல படத்தை பார்த்துட்டு கை வேணாம் தவ தவ.
நான் உன்னைய ரஞ்சிதா அவன் கிடக்கேன் காலி பேமை.
எல்லாம் ஹெச்டி பிரிண்ட் தான்.
நான் நான் உன்னைய இறுக்கி கட்டி பிடிக்கும் போது ஏதாவது தோணுதா?
என்னமே தோணலை, அப்படி மரமா நிக்குதாடா. என்ன தோ தோணினா தான் தோணாது எனக்கு தெரியும்.
சத்தியமா தோணல.
இங்க வா, நான் கட்டி பிடிக்கிறேன்.
ஆமாம், தகத்தி எறிஞ்சிடும் எலும்பூத்தி முண்டை. ரஞ்சிதா, நம்ம கல்யாணத்தை எங்கே வைப்போம்?
மஞ்சூர் சுடுகாட்டுல வைங்க. இறந்தவர்கள்லாம் வாழ்த்து.
ஏன்டா மொத மொத பிள்ளையார் சொல்லி போடுறதுக்குள்ள கேவலப்பைய.
ஏய் அங்கதான் முன்னோர்கள்லாம் இறந்தவர்கள் வாழ்த்து தருவார்கள். போ போ.
சுடுகாடு என்பது பொய்யல்ல, அங்கேதான் மனிதனுக்கு மனிதன் சண்டை இல்லாமல் போராமை இல்லாமல் போட்.
ஐயோ.
அண்ணே உனக்காக நூறுரூவா தரேன், நீ உள்ள வாடா, உனக்கு ரெண்டாயிரம் காத்து கிடக்கடா. என்னைக்கு அவுத்து விட்டு முண்டமா நிற்க போறனோ கேவலப்பைய மயனே.
அதைத்தான் நானும் எதிர்பார்க்கிறேன், என்னைக்காவது நடக்கும்.